வணக்கம், உங்கள் சேலம் RR Tamilselvan. ஒரு உற்சாகம் தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. உற்சாகத்துக்கு உற்சாகமே நம்ம தானே. அடுத்தடுத்து ஏப்ரல் ஒம்பது சுப முகூர்த்த நாள் அன்னைக்கு நல்ல ஒரு முகூர்த்த நாள். அந்த நாளில் அழகிய ரவுண்டானத்தில் மதுரை-கோயம்புத்தூர் பைபாஸு நம்ம கடை ஓப்பன் ஆக இருக்குது ஒன்பதாம் தேதி தாராபுரத்தில். அதுக்காக உழைத்து கொண்டிருக்கும் அன்பு தொழிலாளர்களுக்கு, உரிமையாளர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அதில் பங்கெடுக்கும் தாராபுரம் மக்களுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள். உங்கள் ஆசீர்வாதத்தோட, ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தோட, எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு முயற்சியிலையும் தொழில் தொடங்குவதிலையும் மும்முரமாக இருக்கின்றோம். எத்தனை விமர்சனத்துக்கும் நம்ம அவங்களுக்கு சேர்த்து தான் உழைத்து கொண்டிருக்கின்றோம். விமர்சனத்துக்கு நம்ம சரியான முறையில் நம்ம சரியான வேலையை செஞ்சால் நம்மளை யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இந்த அழகியான சுவை இன்னும் சுவை கூட்டி இன்னும் தரத்தை கூட்டி உழைக்க தான் வேண்டுமே தவிர எந்த ஒரு தூற்றுதலையும் ஒரு விமர்சனத்தையும் நம்ம இதயத்தில் ஏற்றுக்க வேண்டியதில்லை. அதிலிருந்து அவங்க மனசுக்கு சேர்த்து உழைக்க வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். கண்டிப்பாக இன்னும் சுவையும் தரத்திலையும் நாங்கள் அதிக கவனம் செலுத்திக் கொள்கின்றோம். எல்லோருக்கும் அள்ளி கொடுங்கள் மக்களுக்கு. சேலம் மராரபுரத்தை அளக்கவே கூடாதுன்னு சொல்லுவேன். தாராபுரத்தில் கோயம்புத்தூர் மதுரை பைபாஸில் அழகிய ரவுண்டானத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிச்சயம் உங்களை எல்லாம் சந்திக்க பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.